மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியவர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். அதே மாதிரி பத்திரிக்கை சேனல்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிஞ்சுக்கிறேன். இதுக்கெல்லாம் மேலே சூப்பர் ஸ்டாருடைய பக்தர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த உலகத்திலே எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு நபர் யாருன்னா என்னுடைய தாய். அதுக்கப்புறம் எனக்கு தாய்க்கு அப்புறம் எனக்கு பிடிச்சவர் யாருன்னா சூப்பர் ஸ்டார் rajini sir தான். ஸோ இங்கே வந்து இந்த ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்கிறதுக்கு காரணம் வந்து அந்த சூப்பர் ஸ்டாருடைய ஒரு பக்தன் வந்து இப்போது அவர் வாழ்க்கையை ரொம்ப எளிமையாக ஆரம்பித்து கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்து இப்போது சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்னா எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு உதாரணமாக ரவி சார் வந்திருக்காரு. ஸோ சூப்பர் ஸ்டாருடைய அந்த எளிமையான குணம், எப்பவும் குடும்பத்தை பார்த்துக்கணும், மற்றவங்களுக்கு நல்லது பண்ணணும், ஆன்மீகவாதியாக இருக்கணும், இப்படிலாம் சூப்பர் ஸ்டார் சொல்லுவார். அது சொல்கிறதுக்கு எடுத்துக்காட்டு யாராக இருக்கணும்னா அவங்களோட ரசிகர் வாழ்ந்து காமிக்கணும். அப்படி வாழ்ந்து காமிச்சிருக்காரு ரவி சார். நம்மளுடைய ரசிகர்கள் எவ்வளோ வந்து சூப்பர் ஸ்டார் மாதிரியே வாழணும், அவரை மாதிரியே நல்ல குணம் இருக்கணும்னு நினைக்கிறோமோ கண்டிப்பாக கடவுளுடைய அருள் நம்மளுக்கு கண்டிப்பாக வந்துடும். ஏன்னா சூப்பர் ஸ்டார் முழுக்க முழுக்க ஒருத்தர் கூட துரோகம் நினைக்கக்கூடாதுன்ற எண்ணம் படைத்தவர். சூப்பர் ஸ்டார் இது வரைக்கும் ஒருத்தருக்கு துரோகம் பண்ணியிருக்காருன்னு யாராலும் சொல்லவே முடியாது. தப்பாக கூட பேச மாட்டார். அவரை பற்றி நிறைய பேர் தப்பாக பேசிகிட்டு இருப்பாங்க பப்ளிசிட்டிக்காக, அது வேறு. பட் அவர் வந்து மற்றவங்கள தப்பாகவே பேச மாட்டார். மற்றவங்க யாருன்னா தப்பாக பேசினா கூட நான் போய் அவர்கிட்ட ஃபோனில் கேட்பேன் ரொம்ப உரிமையோட, அண்ணா முடியலண்ணே விடுங்கண்ணே ஃப்ரீயாக அப்படின்னு. கண்ணா விடு கண்ணா, சின்ன பசங்க ஃபோட்டோ வேண்டாம் அப்படின்னு. இல்லைண்ணே அவங்க எப்படிலாம் ரொம்ப நீங்கள் எதுவுமே பேச மாட்டீங்களே, நீங்கள் எல்லாரையும் வாழ்த்து தானே பேசுகிறீங்க. ஸ்டேஜில் போனால் ஒருத்தரை கூட பேர் விடாமல் நீங்கள் வாழ்த்துறீங்கன்னா, ஆனால் அவங்கள அப்படி திட்டுறது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணா, முடியலண்ணே. கண்ணா கடவுள் பார்த்துப்பாங்கண்ணா. ஸோ இது வந்து அவருடைய அந்த தன்னடக்கம், அவருடைய அந்த மற்றவங்களை திட்டக்கூடாதுன்றதுக்காக எதிரிக்கும் உதவி செய்கிற ஒரே மனுஷன் யாருன்னா சூப்பர் ஸ்டார் rajini சார் தான். ஏன் இந்த இடத்துல அவரை பற்றி இவ்வளோ அதிகமாக பேசுகிறேன்னா, இந்த வளர்ச்சி, இந்த மேடை, இந்த உடைய கூட்டம், இதெல்லாம் சேர்ந்ததுக்கு காரணம் ரவி சாருடைய அந்த சூப்பர் ஸ்டார்ன்ற அந்த ரசிகன் என்ற அந்த உணர்வு மட்டும்தான் இப்போ இந்த இடத்துக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கு. ஸோ ஒரு சூப்பர் ஸ்டாருடைய நல் நடத்த, அவருடைய குணங்கள், அவருடைய வாழ்க்கையில் வந்த அந்த கஷ்ட நஷ்டம்லாம் பார்த்து அவரோட அவங்களுக்கெல்லாம் என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டார் வந்து நான் ஒரு குருவாக நினைப்பேன், ஒரு மகானாக நினைப்பேன். அந்த மகானை பின்பற்றி ஒருத்தர் வந்து வாழ்க்கையில் பெரிய ஆளாகி அவர் வந்து இன்னொரு டைரக்டர், அந்த டைரக்டரை பற்றி பேசும்போது எல்லாமே சொல்கிறாங்க, ரொம்ப நல்லவர், கோவப்பட மாட்டார். அந்த டைரக்டரை பற்றி எனக்கு தெரியாது, ரொம்ப நல்லவர், கோவப்பட மாட்டார், அமைதியாக இருப்பார், அவருக்கு தேவைன்ற. இப்போ சத்யா சார் பேசும்போது கூட சொன்னார், கோவப்பட்டாலும் ரியாக்ஷன் இருக்காது, சந்தோஷம் வந்தாலும் ரியாக்ஷன் இருக்காது, நடுநிலைமையில் இருப்பேன்னு சொல்கிறாங்க. அந்த நடுநிலைன்றது தான் ஆன்மீகம். ஸோ யார் வேணால் என்ன வேணால் பேசிட்டு போட்டோம், நம்மளுக்கு அதை பற்றி கவலை இல்லை. யார் வேணால் புகழ்ந்துட்டு போட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை. ஏன்னா புகழ் வந்தாலும் இகழ் வந்தாலும் எல்லாமே கடவுளுக்கு தான் சொந்தன்றது. ஸோ அந்த டைரக்டர் வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இப்போ வந்திருக்கும்போது அந்த டைரக்டருக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்குற அளவுக்கு ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினியுடைய ஃபேன் வளர்ந்து வந்திருக்காரு. ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அவங்களுடைய பையனை பற்றி சொல்லணும். ஃபஸ்ட் படத்துலேயே ரொம்ப காமா. இப்போ அவர் அவங்க அப்பா அந்த பையன்தான் ஹீரோ. அவர் நினச்சிருந்தா ட்ரெய்லரில் கால் மேலே கால் போட்டு உட்கார்ற மாதிரி ஒரு ஷாட் போடுங்க, எனக்கு நான் அடிக்கிற மாதிரி ஒரு ஷாட் போடுங்கன்னா போட்டு தான் ஆகணும் டைரக்டர், ஒன்றும் பண்ண முடியாது. பட் ஒன்றுமே கேட்கல. அவர் ஏதோ ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் மாதிரி அந்த தண்ணி தெளிச்சிட்டு போயிட்டே இருக்கார். ஸோ அது வந்து என்னென்னா ஒரு தன்னடக்கம், டைரக்டர் கொடுக்குற மரியாதை, இதுக்கெல்லாம் மேலே அந்த பையன் பேசும்போது வந்து நிற்கிற தோரணை தலைவர் மாதிரியே பட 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 படன்னு பேசுனாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப உற்சாகமாக இருக்குது. அந்த பையன் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்ன போல் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க தாயை மறக்காமல் சொன்ன போல், எங்கள் வீட்டில் ஒரு சக்தி வேணும், தாயை யாரெல்லாம் மறக்காமல் இருக்காங்களோ, யாரெல்லாம் ஆசிரமத்தில் விடாமல் இருக்காங்களோ, செல்ஃபோன் கொடுக்குற மரியாதை கூட தாய்க்கு யாரெல்லாம் இப்போ ஒரு சிலர்லாம் கொடுக்கவே மாட்டுறாங்க. வீட்டில் அம்மா வந்து ஓரமாக உட்காந்துட்டு இருக்காங்க, வயசாயிடுச்சுல உட்காரலாம்ல, வயசாயிடுச்சுல உங்க என் கூட படத்துக்கு வரணுமா, வயசாயிடுச்சுல ஏமா அப்படின்றாங்க. இந்த மாதிரி காலத்தில் இந்த ஸ்டேஜில் வந்து அம்மாவை ஞாபகப்படுத்தி பேசுனதுக்கு நன்றி கண்ணா. இந்த உலகத்தில் மிகப்பெரிய சக்தி நம்மளுக்கெல்லாம் யாருன்னு பார்த்தா நம்மளுடைய தாய் தான். ஸோ அந்த தாயை மறக்காமல் பேசினவங்களுக்கும் என்னுடைய நன்றி. அதுக்கப்புறம் சத்யா சார் இந்த படத்துடைய மியூசிக் டைரக்டரை பற்றி சொல்லணும். அவர்கிட்ட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த காஞ்சனா படத்தில் 4 மியூசிக் டைரக்டரில் அவரும் ஒரு மியூசிக் டைரக்டராக ஒர்க் பண்ணியிருக்காரு. அந்த ஓப்பனிங் சாங் நானும் என் தம்பியை வந்து ஆடுற சாங்கு. அவர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது மிகப்பெரிய மியூசிக் டைரக்டர் எல்லாமே ஓகே, அதை விட மிக சிறந்த மனிதர். ஒரு டைரக்டர் பேசும்போது சொன்னாங்க, அவர் வந்து ரொம்ப அமைதியாக இருக்கார், எல்லா இடத்துலையும் முன்னிலைப்படுத்திக்கிறது இல்லைன்னு. அப்புறம் அவர் பேசும்போது கூட சொன்னார், நான் எல்லா இடத்துலையும் நான் முன்னிலை என்னை படுத்திக்க மாட்டேன் அப்படின்னு. நீங்கள் படுத்த வேணாம் சார், உங்கள் தொழிலும் உங்கள் ஆன்மீகமும் உங்களை முன்னிலை படுத்திருக்கோம். ஸோ நீங்கள் இதை விட நல்லா மியூசிக் பண்ணணும், இதை விட பெரிய பெரிய படங்கள் வெற்றி அடையணும்னு நான் வாழ்த்திக்கிறேன், கடவுளை வேண்டிக்கிறேன் சார். அதுக்கப்புறம் இந்த படத்தை பற்றி ரவி சார் வந்து என்கிட்ட சொன்னார், இந்த படம் நல்லபடியாக ரிலீஸ் பண்ணோம், யார்கிட்ட போனால் சரியாக இருக்கும் கொஞ்சம் சொல்லுங்களேன், அட்வைஸ் பண்ணுங்களேன் அப்படின்னாரு. எங்கேயும் போகாதீங்க, அன்பான அன்பண்ணங்கிட்ட போங்க, அது சரியாகும் அப்படின்னு. இன்றைக்கி இந்த மேடையில் நான் இன்றைக்கி சொன்ன வார்த்தையை இங்கே நான் பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்குது.
இது எல்லாத்தையும் தாண்டி ஒரு பெரிய மனிதன் பாக்கியராஜ் சார் இங்கே வந்திருக்காரு. ஸோ ஸ்க்ரீன் பிளேயில் வந்து சினிமா இண்டஸ்ட்ரியை கலக்கி எடுத்தவர், அவருடைய ஆசீர்வாதம் வந்திருக்கு. ஸோ இந்த பையனும் சூப்பர் ஸ்டாருடைய இந்த பக்தருடைய குடும்பமும் நல்லா வரணும், மிகப்பெரிய அளவில் இந்த படம் ஹிட் ஆகணும், எல்லாரும் இந்த படத்தை வந்து பார்க்கணும், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி ஆகணும்னு நான் வணங்குற ராகவேந்திர சுவாமியை வேண்டிக்கிறேன். கொஞ்சம் தண்ணி குடிக்கிறேன். தண்ணி கேட்டதுக்கு ஒரு காரணம் இருக்குது. உங்களுக்கு நான் ஓட்டு போடுவேன். Thank you so much.